ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெட் ரோஸ்ட்டு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பாக்கெட்டு ப்ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொடியை வச்சே செய்யலாம். அது ஒரு 3 ஸ்பூனு. ஒரு பாக்கெட்டு ப்ரெட்டில் வந்து 15 ப்ரெட் இருந்துச்சு. அதுக்கு வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பசும் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். சிக்கன் பொடி லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எந்த பண்டத்துக்குமே உப்பு லைட்டாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டையை 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறணும். உடச்சி ஊற்றிட்டு நல்லா அடித்து எடுத்துடணும். ஒன்று சொன்னாப்பில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து சிக்கன் பொடி, லைட்டாக உப்பு, பால், பசும்பால் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பாக்கெட் பால் இருந்தாலும் ஊற்றுங்க. ஒரு கிளாஸ் ஊற்றுங்க. ஏன்னா ஒரு பாக்கெட்டுக்கு 15 ப்ரெட்டு இருக்குது. அந்த 15க்கும் நம்ம வந்து கரெக்டாக வரணும்ல. அதனால் பால் ஊற்றுனா கொஞ்சம் சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் பால் ஊற்றுறேன். அவ்வளோதான். இனிப்பெல்லாம் பசங்களுக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் யாருக்குமே இனிப்பு அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த ப்ரெட்டில் உள்ள இனிப்புக்கும் இந்த காரத்துக்கும் ஆஹா ஆஹா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எப்பயுமே பிள்ளைங்களுக்கு இதுதான் பண்ணுவேன். இதுக்கு வேறு மிளகா பொடியெல்லாம் போட்டால் கொஞ்சம் அது ஒரு மாதிரி இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அது ரொம்ப நேரம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதுக்காண்டி நான் என்ன பண்ணுவேன்னா சிக்கன் பொடி தான் போடுவேன். சிக்கன் பொடி, முட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒத்தாப்பில் அடிக்கணும். கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. மிளகாப்பொடி வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் அதை நல்லா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சொன்னாப்பில் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு தோசைக்கல் ஹோட்டல்லலாம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. இதில் வந்து நான் வீட்டில் துணி வச்சுருக்கேன், அதை வச்சு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை விடுங்க. எண்ணெயை விட்டுட்டு அந்த நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல முட்டை, பால் எல்லாமே, அந்த மிக்சிங்கில் என்ன பண்ணணும்னா ப்ரெட்டை போட்டு நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே தோசைக்கல்ல வைங்க. ஒரு 4 பீஸ் வச்சேன், கரெக்டாக இருந்துச்சு. அப்படியே அதனால் 4 4 பீஸாக அப்படியே எடுத்தேன். செம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஏன் நம்ம இப்படி வெயிட் பண்ணி வடித்து நான் போடுறேன்னா, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுப்பில் வந்து அது ஒழுக விடுறது எனக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவேன், பொறுமையாக தான் செய்வேன்.
டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக போட்டோம்னா அடுப்பெல்லாம் நாறிடும், அடுப்பு அசிங்கமாயிரும். அதனால் நான் வந்து எப்பயுமே அடுப்பு பொறுமையாக தான் செய்வேன். அடுப்பும் சுத்தமாக இருக்கணும், எனக்கு வேலையும் முடியணும். அதுக்காக துடைக்காமல் இருப்பேன்னு நினச்சிடாதீங்க, துடைக்க தான் செய்வேன். ஆனால் வேலை செய்யும்போது எனக்கு என்னமோ நீட்டாக பார்த்தே பழகிட்டேன். அதனால் வந்து அவசர அவசரமாக அதை கொட்டி இதை கொட்டி அப்படியே நான் பார்க்கவே மாட்டேன், நீட்டாக செய்வேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுவோம். சூப்பராக ஆயிடுச்சா? அவ்வளோதான். நல்லா அந்த ரெட் கலர் வருது பாருங்கள், அதுதான் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பசங்க அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்டாங்க. உடனே டக்குன்னு நேற்று எங்கள் பாப்பா கேட்டாளா, உடனே எனக்கு என்னமோ பிள்ளைங்க கேட்டால் உடனே செஞ்சு கொடுத்துருவேன். நேற்று கேட்டா, சரின்ட்டு அம்மா அமாவாசைம்மா நாளைக்கு செஞ்சு தரேன் அம்மான்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சாச்சு. செஞ்சு காலையில் சூடாக நான், எங்கள் பாப்பா, என் பையன் 3 பேரும் நல்லா சுட சுட சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டுப்பா. ரொம்ப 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 சிம்பிளானது தான், ரொம்ப செலவும் கிடையாது, ரொம்ப சிம்பிள், வேலையும் சிம்பிள். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க, நல்லா ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.